தந்தை சி ஆதித்தனார் அவர்களின் உறுதிவாதி சாகவும் கொள்கைவாதிசாகவும் தமிழ் மண்ணில் களப்பணி ஆற்றிய பேராளுமை அடைந்த சிவந்தி ஆதித்தனார் அவருடைய பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வீர வணக்கத்தை அவர் விளையாட்டுத் துறையிலும் தமிழர்களை மேம்படுத்தியவர் ஏராளமான இளைஞர்களை ஊக்கப்படுத்தி பல்வேறு சாதனைகள் புரிவதற்கு வழிகாட்டியவர் துணையாக இருந்தவர் எங்களைப் போன்ற ஒளிபுரநிலை மக்களுக்கு பாடுபடும் இளைஞர்களையும் ஊக்கப்படுத்தியவர் தட்டி கொடுத்தவர் அவருடைய கனவு கனவாக விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தமது விளைவை வெளிப்படுத்துகிறோம் தமிழர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அவர்களுக்கு தனி நாடு வேண்டும் என்ற கருத்தை கொண்டவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் அதே நிலைப்பாட்டில் நின்று தமிழர்களுக்கும் பேருதவியாக இருந்தவர் செய்யார் கிளம்பி ஆதித்தனார் புலம்பெர்ந்த தமிழர்கள் உலகத் தமிழர்கள் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் மீது நன்மதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வகையில் தமிழர்களின் ஒரு மகத்தான அருமையாக விளங்கிய சிவந்தி ஆதித்தனாருக்கு நன்றி பெருக்கோடு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு விடுதலை கட்சி தயாராகி வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடும் இடங்கள் ஏதாவது அதிகரிக்க தொண்டர்கள் கட்சி நிர்வாகிகள் வலியுறுத்தி இருக்காங்க தேர்தல் நேரத்தில் மூலம் வெறும் பாதிப்பு அனைத்து தரப்பாருக்கும் ஏற்பட்டது என்பதை நாம் அறிவோம் காலம் தாழ்ந்த ஒரு முடிவாக பிரதமரின் முடிவு உள்ளது இதனால் புதிய பயன் எளிய மக்களுக்கு கிட்டவில்லை என்றாலும் கூட இந்த முடிவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரார் சனிக்கிழமை தோறும் சிவந்தி ஆதித்யநாரின் குடும்பத்தினரின் பங்களிப்பை போற்றக்கூடிய வகையில் அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு அவர்கள் பெயரை அனுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வழிமொழித்தது விஜய் அவர்கள் சனிக்கிழமை தோறும் வந்து ஸ்பெட்டர் சைனிகள் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வர்றாரு மற்ற அரசியல் கட்சிக்கு ஏதாவது இல்லாத வகையில் கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கிறதா சொல்கிறாரு அவருக்கு நெருக்கடி தராங்க பிரச்சாரம் மேற்கொள்ளார் கட்சியாம கணக்கடி நெருக்கணி கண்ணகரசன் வேறணி பொதுக்கூட்டம் மாநாடுன்னா வழக்கமாக ரொட்டின் ப்ரொசீஜர் விடுதலை சிறுத்தல் கட்சி ஒவ்வொரு முறையும் அவங்க அனுமதி கொடுக்கும்போது இதே மாதிரி தான் சொல்லுவாங்க புதுசு கிடையாது அவருக்கு புதுசு எங்களுக்கு முப்பத்தஞ்சு வருஷமா இது பழகி போச்சு எந்த மாநாடு நடத்தினாலும் எந்த பேரணி நடத்தினாலும் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் காவல்துறையினர் வழக்கமாக தருகிற நிபந்தனைகள் தான் அவருக்கும் அளிக்கப்படுவதாக நான் நம்புகிறேன் அவருக்கு வேறு எந்த வகையிலும் அரசோ காவல்துறையோ நெருக்கடி தருவதாக சுதந்திரமாக பயணிக்கிறார் சுதந்திரமாக அவர் பேசுகிறார் திமுக எதிர்ப்பு என்பதை விட திமுக வெறுப்பை அவர் அரசியலாக பேசிக் கொண்டிருக்கிறார் எதிர்ப்பு என்பது வேறு வெறுப்பு என்பது வேறு அவர் தான் என்ன செய்யப் போகிறோம் தான் என்ன செய்யப் போகிறேன் என்பது குறித்து அவர் இதுவரை பேசியதாக தெரியவில்லை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை வெறுப்பு அரசியலாக முன்வைக்கலாம் வெறுப்பு அரசியல் மக்களிடத்தில் ஆகவே அவருடைய செயல் திட்டங்கள் எதிர்கால களப்பணிகள் ஆகியவை குறித்து அவர் என்ன பேசுவார் என்கிற எதிர்பார்ப்பு மக்களிடத்திலே இருக்காது ஆனால் அதற்கு அவர் தீமி போடுவதாக தெரிய

ஈழத்தமிழர்களுக்காக எண்ணற்ற பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன பேரணிகள் நடந்திருக்கின்றன விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடுகள் பேரணிகள் ஆர்ப்பாட்டங்கள் கருத்தரங்குகள் கணக்கில் அடங்காதவர்கள் இன்றைக்கு திடமென ஈழத்தமிழர்கள் பற்றி பரிதாபமாக காட்டிக்கொள்கிற முயற்சி வெறும் அரசியலுக்கானது என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது

பெரியார் கொள்கைகளையும் அண்ணா கொள்கைகளையும் உள்வாங்கி கொண்டு மக்களுக்கு பணியாற்றிய ஒரு இயக்கம் இன்றைக்கு சங்க பரிவாரங்களின் கட்டுப்பாட்டுக்கு போய்விடுமோ என்ற ஐயத்தை எழுப்பும் வகையில் அதிமுக தலைவர்களின் போக்குகள் இருக்கின்றன என்பது எல்லோருக்கும் கவலை கவலை அளிக்கக்கூடிய ஒன்றுதான் Isso,